அருண்குமார்லாம் சுத்தமாக திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்மளுடைய லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ஏன் அருண்குமாரை திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நமக்கு கொஞ்சம் மரியாதை இருந்தது. ஆனால் இன்னைக்கு எபிசோடில் அருண்குமார் செஞ்சதுலேருந்து சுத்தமாக அருண்குமார் மேலே உள்ள மரியாதையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பல நேரங்களில் நம்மளே சொல்லியிருக்கோம், அருண்குமார் வந்து நல்ல மனுஷன் தான்ப்பா, முத்து மேலே உள்ள ஈகோவில் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு எபிசோடில் அவர் பண்ண கேவலமான விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அருண்குமாரை அந்த லிஸ்ட்லேயே சேர்க்க முடியாது. இவன் ஒரு கேடு கெட்டவன் அப்படின்ற மாதிரி அந்த லிஸ்ட்டில் தான் சேர்க்க முடியும். ஏன் அப்படின்னா, சீதா கிட்ட போய் முத்து வந்து அருண்குமாரை காப்பாற்றினப்ப அருண்குமார் வந்து முத்துக்கு நன்றி சொல்லலை. ஸோ அதோட விட்டுருந்தாலும் பரவாயில்ல. இப்போ சீதா கிட்ட போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, முத்து தான் தன்னை அடிச்சாரு, அதுவும் ஆள் வச்சு அடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் மாத்தி சொல்றான். ஸோ இதுக்கு தான் நம்ம சொல்றோம் அருண்குமார் ஒரு கேவலமான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு எபிசோட ஆரம்பத்துல நம்ம ரோஹிணியை தான் காட்டுறாங்க. ரோஹிணி, கிரிஷ், அப்புறம் மகேஸ்வரி இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப கிரிஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல மம்மி நோ, அந்த கிளாஸ்க்கு நான் போகவே மாட்டேன், அது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதற்கு ரோஹிணி இருந்துகிட்டு, இங்க பாருப்பா, இப்படியெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி, அம்மா பாவம் தானே, நீ நல்லா யோசிச்சு பாரு, பாட்டி எப்படி காணாம போனாங்களோ அதே மாதிரி நானும் காணாம போயிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு கிறிஷ் இருந்துகிட்டு, இங்க பாருமா, நீ என்ன வேணா செய்ய, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, நான் அங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ஸோ இதை பார்த்து ரோஹிணிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே கிறிஷா அடிக்கிறதுக்காக ஓடுறாங்க. அப்ப மகேஸ்வரி இருந்துகிட்டு, ரோஹிணி நீ என்ன பண்ற, சின்ன பையனை போய் அடிக்க போற, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா, நீ எப்படி அவன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறியோ அதே மாதிரி தானே அவனுக்கும் ஆசைகள் இருக்கும், தன்னோட தாய் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நினைப்பான். அவன் நினைக்கிறதுல தப்பு கிடையாது இல்லையா? ஸோ அவன் நினைக்கிறத சரி பண்றதுக்கு, நினைச்சதை நடக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயத்தை மட்டும் யோசி ரோகிணி, நீ அதை விட்டுட்டு ஏன் இந்த மாதிரி கோவப்படுற, நீ இப்படி கோவப்படுறதுனால என்ன நடக்கும்னு நினைக்கிற, எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ரோகிணி இருந்துகிட்டு, மகேஸ்வரி என்னோட சுச்சுவேஷன் உனக்கு தெரியும் இல்லையா, நான் வந்து வேணும்னு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணல, இவனை என் கூட வச்சு நான் கடைசி வரைக்கும் இவனை பார்த்துக்கிறணும் அப்படின்றதான் என்னோட ஆசை, ஆனா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் எப்படி இருக்குது பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேகமா ஒரு மூலையில போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. கிறிஷ் வந்து அப்படியே சோகமா உட்காந்துருக்காரு. அப்ப மகேஸ்வரி கிறிஷ் கிட்ட போய் சொல்றாங்க, இங்க பார்ப்பா கிறிஷ், அம்மா பாரு எப்படி அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து அங்க படிக்கல அப்படின்னா நிச்சயமா அம்மா இதே மாதிரி அழுதுகிட்டே இருக்கிற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும், நீ அம்மா இப்படிதான் அழுதுகிட்டே இருக்குன்னு நினைக்கிறியாப்பா அப்படின்ற மாதிரி கிறிஷை பார்த்து மகேஸ்வரி கேட்க, அதற்கு கிறிஷ் இருந்துகிட்டு இல்ல ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அம்மா சொல்றதை கேளுப்பா, அம்மா என்ன சொல்றாங்க, பெருசா ஒன்றும் சொல்லல, அவங்க என்ன சொல்றாங்க, நீ இந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து படின்னு தானே சொல்றாங்க, நீ இப்போதைக்கு படி, நிச்சயமா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அம்மா அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு உனக்கு கூட கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி மகேஸ்வரி கிறிஷ்க்கு தைரியம் கொடுக்க, கிறிஷும் அந்த தைரியத்தை நம்புறாரு. ஓகே ஏதோ சொல்றீங்க நானும் நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரோஹிணியை போய் கட்டி பிடிச்சுக்கிறாரு.
அண்ட் அடுத்த சீன் அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம முத்துவை காட்டுறாங்க. முத்து வழக்கம் போல் ரொம்ப ஜாலியாக ஹாய் மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு. அப்புறம் வந்து உட்காந்துட்டு என்னங்க என்னாச்சு, ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, முத்து இருந்துக்கிட்டு அது ஒன்றும் இல்லை மீனா, வெளியே ஒரு சவாரிக்கு போயிருந்தேன், அவங்க வந்து நிப்பாட்டி என்னை கூட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நிப்பாட்டி கூட்டு போக சொல்கிறாங்க, சீக்கிரம் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணேன். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆச்சு மீனா, ஆளை காணும். ஸோ நான் என்ன பண்ணேன், ஸோ அதனால தான் மீனா நான் வந்து கிளம்பி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, அப்போ மீனா வந்து அடுத்த பேச்சு ஆரம்பிக்கிறாங்க, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது முத்து அடுத்த பேச்சு ஆரம்பிக்கிறாரு. சீதா உனக்கு எதுவும் கால் பண்ணாலா மீனா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க சீதாலாம் எனக்கு எதுவும் கால் பண்ணலை, என்னாச்சு அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. அதற்கு முத்து இல்லை மீனா, போகிற வழியில் ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அருண்குமார் அடி வாங்கினார் இல்லையா, அந்த சம்பவத்தை சொல்லிட்டு நான் தான் மீனா சரியான நேரத்துக்கு போய் காப்பாத்தினேன் அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல மீனாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னடா அது பரவாயில்ல, இவர் என்னதான் ஒரு கோபக்கார மனுஷனா இருந்தாலும் இப்போ வழியில போய் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அண்ட் அந்த சந்தோஷத்தை நம்ம முத்து அப்படியே பிரேக் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை மீனா நான் போய் காப்பாத்தினேன், பட் பதிலுக்கு வந்து ஒரு thanks கூட சொல்லலை மீனா, அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, ஸோ மீனாவும் என்னங்க சொல்றீங்க, நீங்க காப்பாத்தினீங்க, ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட பேசலையா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் மீனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை, அவன் வந்து அப்படியே என்னை உதறி தள்ளி விட்டுட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஸோ மீனாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படியே கட் பண்ணால் அடுத்த பக்கம் இவர் தலைவர் போறாரு, அருண்குமார் தான் போய் ஆக்டிங்கை போட்டு போறாரு. என்னங்க தலையில கட்டு அப்படின்னு சொல்லி சீதா கேட்கணுமா, அதுக்காகவே லைட்டாக ரத்தம் வந்தது கொஞ்சம் பெரிய கட்டா போட்டு போய் சீதா முன்னாடி போய் காமிக்க, உடனே அவங்க அம்மா கேட்குறாங்க என்னப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சீதா வேணா விடு, இந்த பிரச்சனை நான் உங்ககிட்ட மேலும் சொன்னேன் அப்படின்னா நீ மனசு கஷ்டப்படுவ, அதனால இந்த பிரச்சனையை நம்ம இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அருண்குமார் சொல்றாரு. அப்போ சீதா கேட்குறாங்க, எங்க சொன்னாதானே தெரியும் என்ன பிரச்சனைன்றதை முதல்ல சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சீதா கேட்க, ஒரு 4-5 ரவுடி பயலுக்கு வந்து என்ன அடிச்சு போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சீதா பயந்துட்டாங்க. என்னங்க சொல்றீங்க, அவங்க எதுக்கு வந்து உங்களை அடிச்சாங்க, நீங்க என்ன பிரச்சனை பண்ணீங்க, நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்ற மாதிரி சீதா கேட்க, நான் ஒன்றும் கேட்கல சீதா, ஜஸ்ட் அவங்க வந்து ஹெல்மெட் போடாம வந்திருந்தாங்க, அதை தான் நான் போய் கேட்டேன், அதுக்கு என் கூட சண்டைக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இங்கே தான் அருண்குமார் ஒரு கிரிமினலான ஒரு கேவலமான ஒருத்தனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் சொல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து என்னை காப்பாத்தினாருன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு என்னமோ இது முத்துவோட செட்டப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா திடீர்னு எப்படி அங்கே முத்து வர முடியும், என் கூட சண்டை போடுறாங்க, என்ன அடிக்கிறாங்க, எல்லாமே ஓகே, அது எப்படி திடீர்னு அந்த இடத்துல முத்து வந்தாரு, சம்திங் ராங், எனக்கு தெரிஞ்சு இது வந்து முத்துவோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அருண்குமார் சொல்ல, அதுக்கு சீதா இருந்துக்கிட்டு என்னங்க சொல்றீங்க, மாமா அப்படி செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிமிஷம் அந்த ஒரு செகண்ட் சீதா தடுமாறிடுறாங்க. ஒருவேளை அவர் அப்படி செஞ்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீதாவோட லைஃப்ல வந்து முத்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இவர் ஒரு செகண்ட் இந்த விஷயத்தை சொல்லவும் அவங்க மைண்ட் எங்கே போகுது அப்படின்னா, இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது முத்து வந்து சண்டை போட்டிருப்பாரு, உன் புருஷன் எங்கே போய் தான் நான் அமைதியாக போய்கிட்டு இருக்கேன், சொல்லி வச்சுக்கோ சீதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ டக்குன்னு அந்த சீனை பார்த்தோன்னே ஒருவேளை மாமா தான் செஞ்சிருப்பாரோ, ஏற்கனவே அவர் சொன்னார்ல இதே மாதிரி உன் புருஷன் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக அடிச்சு போடுவேன்னு சொன்னார்ல, அதனால ஆள் வச்சு அடிச்சு போட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சீதா தவறிட்டாங்க. அண்ட் அவங்க அது மட்டும் இல்லாமல் உடனே மீனாக்கு கால் பண்ணி நான் உன்னை பார்த்து பேசணுக்கா, இங்கே வர வேணாம், நீ வந்து அம்மா வீட்டுக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ மீனாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஒருவேளை thanks சொல்ல தான் கூப்பிடுவா, ஏன்னா முத்து இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காரு, அதுக்கு ஒரு thanks கூட அவர் சொல்லாமல் போயிட்டாரு. ஸோ ஒருவேளை அவர் கொஞ்சம் மனசாட்சி இருந்திருக்கும், ஒரு குற்ற உணர்வு இருந்திருக்கும், அதனால அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாரு, சாரி சொல்றதுக்காக தனியாக கூப்பிட்டுருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. ஸோ ஒரு கேவலமான விஷயத்தை நம்ம அருண்குமார் பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லனே தெரிலங்க, சீரியலே படு மோசமாக போய்கிட்டு இருக்குது, மொக்கையாக போய்கிட்டு இருக்குது, கேவலமாக போய்கிட்டு இருக்குது. இதில் விளம்பரம் என்னத்தை சொல்ல, இவங்க வந்து அடுத்த பிராண்டிங்க்கு விளம்பரம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீரியலே முழுக்க முழுக்க விளம்பரம் தாங்க ஓடுது. கிட்டத்தட்ட அதுவே ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாவு சாப்பிட்டீங்கன்னா இப்படி இருக்கும், இந்த மாவில் உடனே போய் தோசை சுட்டலாம், இந்த மாவு அப்படி, அந்த மாவு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடு ஃபுல்லாமே, ஒரு பகுதி ஃபுல்லாமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் தான் ஓட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கே திடீர்னு சாக்காயிருச்சு, என்னன்னா இது நம்ம சீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமா, இல்லை வேற ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஓடிக்கிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி எனக்கே தெரில. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்களேன், ஏன்னா அதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுதாங்க அடுத்த பகுதியில் நடந்தது, முழுக்க முழுக்க ஒரு விளம்பரம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை இருக்கார் இல்லையா, மொட்டை மனோஜை பார்க்கறதுக்காக வர்றாரு. மனோஜ்கிட்ட கேட்குறாரு, என்ன மனோஜ் கடைசி நேரத்தில் இப்படி சொதப்பிட்டியே அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்ன ப்ரோ பண்ணேன், எனக்கும் ஆசை தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இருந்தாலும் என்னால் வர முடியல ப்ரோ, ஒரு சுச்சுவேஷன் மோசமாயிருச்சு, ரோஹிணிக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் வர முடியல அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வர முடியாதெல்லாம் ஓகே தான், பட் நீ கடைசி வரைக்கும் வருவேன் வருவேன்னு சொன்னேப்பா, அதுதானப்பா பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, நான் சொன்னேன் ப்ரோ, பட் என்னால் முடியலை, வேணா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இவரும் பிரச்சனையை முடிக்கும் போது தான் அவர் இன்னொரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காரு. என்ன வச்சிருக்காரு அப்படின்னா, எல்லாரோட ஃபோட்டோவும் கொண்டு வந்திருக்காரு. அங்கே நான் தான் இப்போ சீஃப் கெஸ்ட்டாக இருந்தேன், நான் வந்து பேச மட்டும்தான் இல்லை, மற்றபடி டிஸ்ட்ரிபியூட் ஃபோட்டோலாம் நான் தான் பண்ணேன்ப்பா, அது போக ப்ரைஸ் நான் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, உடனே மனோஜ் கிட்ட வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து காமிக்கிறாரு. மனோஜ் வந்து அசால்ட்டாக இருக்காரு, சே போட்டா தானப்பா விடுப்பா பார்த்துக்கலாம், அதான் எனக்கு நீ போயிட்டு வந்துல வீடு பிரச்சனை ஓவர் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பிரச்சனையை முடிக்க பார்க்குறாரு. ரோகிணிக்கு ஒரு டவுட், ஒருவேளை இதில் கிறிஷோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மனோஜ் பார்க்கும்போது மாட்டிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் 2-3 ஃபோட்டோவை பார்க்கும்போதே ரோகிணி போய் டக்குன்னு பிடிங்கிட்டு, என்ன மனோஜ் நீ வந்து ஒரு ஆர்வமே இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்க, ஏன்ட்ட கூட நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஃபோட்டோவை வாங்கி அவங்க பார்க்குறாங்க. அதில் இவங்க சந்தேகப்பட்ட மாதிரி கிறிஷ் ஃபோட்டோ இருக்குது. ஸோ இதை பார்த்து அவங்க ஷாக் ஆகுறாங்க. நல்ல வேளை இது மட்டும் மனோஜ் கையில் கிடச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சிக்கியிருந்திருப்போம், ஒரு வேலையாக தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்போ தான் பெருமூச்சு விட்டுக்கிறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஆப்பே காத்திருக்குது. இவங்க வந்து இப்போதைக்கு தப்பிக்கலாம் நினைக்கலாம், ஆனால் இவங்க இந்த ஜென்மத்தில் தப்பிக்க முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அண்ட் அடுத்த எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்றத இந்த வீடியோக்கு அப்புறம் பார்க்கலாம். சரிங்க, இப்போ இன்னைக்கு எபிசோட இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு எபிசோடில் ரோஹிணிக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியாகணும். ஏன்னா கிறிஷ் இப்போ அங்கே இருக்கிறது not safe அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா திடீர்னு போய் இவங்க ஒரு ஸ்கூலில் சேர்ப்பாங்களாம், அந்த ஸ்கூல்ல இருந்து மனோஜை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்களாம். திடீர்னு மனோஜ் வந்து போக முடியாமல் சூழ்நிலை வந்துருமா, நாய் கடிச்சிருமா. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணி சீரியலை எவ்வளோ மொக்கையாக கொண்டு போக முடியுமோ அவ்வளோ மொக்கையாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே இந்த விஷயங்கள்லாம் மாறணும். அழகான கதைக்களங்கள் எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இப்படி கன்றாவியான கதைக்களத்தில் கொண்டு போகிறது ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஸோ சீக்கிரமே கதைக்களத்தை மாற்றினாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா எவ்வளவோ விஷயம் பண்ணலாங்க, பண்ணணும்னு நினச்சா, ஆனால் அதெல்லாம் தாண்டி ரொம்ப மொக்கையாக போய்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்க. நாளைக்கு எபிசோடில் காலையில் விடியுது. விஜயாவுக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே இப்போ எல்லா டிஃபனையும் திறந்து பார்க்குறாங்க. நம்ம மீனா வந்து எதுவுமே செய்யலை. ஏன்னா மீனா கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அவங்க படுத்திருக்காங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது. இவ்வளோ நாள் ஓடிக்கிட்டே இருந்தாங்க, திடீர்னு ஒரு நாள் உடம்பு சரியில்லை அப்படின்னு அவங்க போய் படுத்துட்டாங்க. இவங்க போய் எல்லாத்தையும் கிச்சனை தேடி பார்க்குறாங்க, ஒன்றுமே கிடையாது. உடனே அப்செட் ஆகிட்டாங்க. என்னடா அது ஒன்றுமே செய்யாமல் இருக்கா, எனக்கு பசிக்கும் நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா, ஒன்றுமே செய்யாமல் இப்படி எல்லாத்தையும் எம்டியாக போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. ஸோ உடனே இவளை ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மண்டைக்குள்ளே ஓடுது. அப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி இருக்குது. ஸோ அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் நம்ம மீனாவோட மூஞ்சில ஊற்றி எழுப்பி விடுறாங்க. மீனா அப்படியே டக்குன்னு தூக்கத்தில் எழுந்திரிச்ச மாதிரி எந்திக்கிறாங்க. அத்தை என்னாச்சுத்த, ஏதாச்சுத்த, எதுவும் பிரச்சனையாத்த அப்படின்ற மாதிரி. அப்பயும் பார்த்தீங்கன்னா என்ன இஷ்யூ அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏண்டி உனக்கு வந்து அப்படி என்னடி தூக்கம் கேட்குது, தூக்கம் வீட்டில் ஒன்றும் சமைக்கலை, எல்லாமே இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும் போது முத்துக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. முத்து போய் திட்டி விட்டாருமா, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கோம், உனக்கு என்னம்மா வேணும், சாப்பாடு வேணா நீ சமைச்சு சாப்பிடு, எதுக்காக நீ வந்து மீனாவை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவுக்காக பேசுறது அருமையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டிருந்தா அடிச்சிருப்பாரு, அவ்வளோ தூரத்துக்கு அவருக்கு வந்து கோபம் அவங்க அம்மா மேலே. ஏன்னா இவங்க பண்ணது எவ்வளோ கேவலமான விஷயங்கள்ன்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா மீனா ஏன் படுத்திருக்கா, என்னைக்கும் சமைக்கிற பிள்ளை தானே, இன்னைக்கு ஏன் படுத்திருக்கா, இன்னைக்கு ஏன் அவன் சமைக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டிருந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா எதுவுமே கேட்க வேணாம், எதுக்குடா அவன் முன்னாடி சமைக்காம இருக்கா, இன்னைக்கு எதுவும் பிரச்சனையாடா, அவளுக்கு உடம்பு சரியில்லையாடா. ஏன்னா நல்லா இருக்கிற எல்லா நாளுமே அவங்க சமைச்சிருந்திருக்காங்க. ஆனால் ஒரு நாள் சமைக்கலன்னா விஜயாவுக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம், ஒரு ராட்சசி மாதிரி மாறிட்டாங்க. அது ராட்சசி தான், மாறணும், தனியாக மாறணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இருந்தாலும் இவங்க பற்றி என்ன சொல்லணும்னு தெரியல, அவ்வளோ கேவலமான ஒரு ஜந்து. அண்ட் இன்னொரு பகுதியில் என்ன நடக்குது அப்படின்னா, மீனா வந்து சீதா அங்கே வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அப்போ சீதா வந்து நம்ம மீனாவை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. மீனா ஆல்ரெடி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சீதா சொல்லு சீதா அப்படின்னு கேட்டதான் கேட்டாங்க. சீதாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. இங்கே பார்க்கா, மாமா ஒழுங்கு மரியாதை இருந்துக்க சொல்லு, மாமா செய்கிறது எதுவுமே சரி கிடையாது, மாமா ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாரு, கேவலமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் அப்போ பார்த்த மாமா வேற, இப்போ பார்த்த மாமா வேற, மாமா ரொம்ப தப்பான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, மாமா என்னோட லைஃபுக்குள்ளே வரவே வேணாம், மாமா எனக்கு அது செய்ய வேணாம், மாமா இது செய்ய வேணாம், மாமா வித்தோட நிறுத்திக்க சொல்லு, மாமா வந்து எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது, இந்த உலகத்தில் நல்ல விஷயம் பண்ணோம், ஒரு உதவி பண்ணோம், 4 பேர்கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்னா பாராட்டுவாங்க. சரி, புருஷங்காரன் தான் பாராட்டலை, பொண்டாட்டிட்ட சொல்லி விட்டுருக்காங்கல்ல, அவளாவது ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தை பாராட்ட கூட வேணாங்க, திட்டாம இருந்திருக்கலாம். பட் எதுக்காக இவங்க திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே புரியல, எதுக்காக இவ திட்டுறா, இவளுக்கு என்ன பிரச்சனை, இவ திட்டணும் அப்படின்ற அவசியம் எங்கேருந்து வந்தது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க ரொம்ப ஷாக்கில் இருக்காங்க. அவங்க வந்து ஒன்றுமே புரியல, என்னடா அது இவ பாட்டுக்கு திடீர் திடீர்னு திட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே மீனாவால் பொறுக்க முடியல, நிறுத்து, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா மாமா என்ன விஷயம் பண்ணார் தெரியுமாக்கா, மாமா என்ன பண்ணார் தெரியுமாக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா பண்ணதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ண, உன்கிட்ட யார் என்ன விஷயம் சொன்னா நீ பாட்டுக்கு வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்ல, சீதா அப்போதான் விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி அவரை வந்து ஆள் வச்சு அடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்ற, எதுக்காக ஆள் வச்சு அடிக்கணும், ஆள் வச்சு அடிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் என்னைக்குமே அவர் வந்தது கிடையாது. அவர் அடிக்கணும் அப்படின்னு நினைச்சா நிச்சயமா மோதி நேரடியாக தான் அடிப்பார் தவிர அதற்காக ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு அவர் கேவலமான ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு சீதா, உன்னோட கணவர் தான் ஏதோ தப்பு பண்றாரு, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா சம்திங் ஏதோ வந்து இடையில புகுந்து ஆட்டையை கலைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி ஊருக்கு போயிட்டு வரும்போது அவரை 4 ரவுடிக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அந்நேரம் போய் காப்பாத்தினதா தான் என்கிட்ட வந்து இவர் சொன்னாரு. ஆனா உன் புருஷன் அப்படியே மாத்தி சொல்லியிருக்கான். ஸோ அதனால உன் புருஷனை நீ நம்பாத, ஒருவேளை மாமா சொன்ன மாதிரி அவன் தப்பான ஆளா இருப்பானோ அப்படின்ற மாதிரி மீனாவுக்கு இப்போதாங்க தோணியிருக்குது. உருப்படியான ஒரு கேவலமான விஷயத்துக்கு அப்புறம் இப்போதான் மீனாவுக்கு முத்து சொன்னது சரியாக தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணி இருக்குது. ஏன்னா மீனா வந்து அடிச்சு சொல்றாங்க, அவர் பொய் சொல்லணும் அப்படின்றதுக்கான அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா எப்பயுமே முத்து பொய் சொல்ல மாட்டார். தப்பு பண்ணனா ஆமா தப்பு பண்ணேன், சரி பண்ணனா ஆமா சரி பண்ணேன், இந்த விஷயத்தை நீ தான் பண்ணி, ஆமா நான் தான் பண்ணேன் அப்படின்னு இருக்கிற ஒரு கேரக்டர் திடீர்னு போய் எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி நிச்சயமா எல்லாருக்குமே வரும். அதே மாதிரி தான் மீனாவுக்கும் வந்திருக்குது. ஸோ சீதாவுக்கும் இப்போ மீனா வர வச்சிட்டாங்க. ஏன்னா அவர் அப்படி பண்ற கேரக்டர் கிடையாது அப்படின்றது சீதாவுக்கே நல்லா தெரியும். அப்போ சீதாவும் ஒரு நிமிஷம் கன்ஃபியூஷன் ஆகி மன்னிப்பு கேட்குறாங்க, சாரிக்கா என்னை மன்னிச்சிரு, நான் அதுக்காக நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணலை, பட் என்கிட்ட அவர் சொன்னார், நான் வந்து கேட்டேனே தவிர்த்து மற்றபடி மாமா பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாண்டி நானும் யோசிக்கிறேன், மாமா அப்படி பண்ணுற ஆள் கிடையாது, எதுக்காக உன்னோட ஹஸ்பண்ட் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு ஒய்யாம அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதான்க்கா எனக்கும் தெரியல, நானும் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, உடனே மீனா இருந்துக்கிட்டு இங்க பாரு, இது எதையுமே பொறுமையாக டீல் பண்ணுமா, இதை வந்து நீ எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டுறாத, ஏன்னா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம மாட்டிக்கிடுவோம், அதனால நீ அந்த மாதிரி எதுவும் யோசிக்காத, நம்ம எப்படி கேட்கறது என்ன செய்யறது அப்படின்றத நம்ம பொறுமையாக செய்வோம். ஏன்னா அவருக்கு வந்து கோவம் போயிருச்சு, அதாவது நம்ம முத்துவுக்கு வந்து அவர் மேலே இருக்கிற கோவம் போயிருச்சு, இப்போ அவர் மேலே 1% கூட கோவம் கிடையாது அப்படின்றது மீனாக்கு நல்லாவே தெரியும். ஸோ எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா மீனா முத்து வந்து விட்டு கொடுத்துட்டு தான் போறாரு. மீனா அங்கே போகணும் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வா மீனா அப்படின்னு சொல்றாரு. அது போக தேவையான பணங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா முத்து சரியாக தான் இருக்கார் அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் மீனா அடிச்சு சொல்றாங்க, இந்த முறை முத்து எந்த தப்பும் பண்ணலை, அதே மாதிரி அவருக்காக வந்து தப்பு பண்ணணும், அதாவது அவர் கூட வந்து சண்டை போடணும் அப்படின்ற அவசியம் இதுக்கப்புறம் இவருக்கு கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவாக மீனா சொல்லி நம்ம சீதா கிட்ட அனுப்புறாங்க.
சீதா கொஞ்சம் குழப்பத்திலே தான் போகிறாங்க. ஏன்னா இவங்க என்னடா இப்படி சொல்கிறாங்க, அவர் என்னடா இப்படி சொல்கிறாரு, ஏன்னா நடுவில் இருக்கிறது இவங்க தானே. ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில நடுவில் வசமாக நம்ம சீதா தான் மாட்டியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஷன், எது உண்மை எது பொய், யார் சொல்கிறது சரி யார் சொல்கிறது தப்பு அப்படின்னு எதுவுமே புரியலை. ஸோ அருண்குமார் நினச்ச விஷயம் நடக்காது. சீதாவை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இவர் சொல்கிற விஷயம் தான் சரி அப்படின்றத கேட்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஆசைப்படுறாரு. பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளிச்சத்துக்கு வந்ததாகும். இன்னைக்கு வேணால் வந்து முத்துவை பற்றின விஷயங்கள் தப்பான விஷயங்களாக போய்கிட்டு இருக்கலாம். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் முத்துவை பற்றின விஷயங்கள் அப்போ தெரியும் நம்ம சீதாவுக்கு. ஸோ முத்து எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களுக்குள்ள ஈகோவால் இங்கே பிரச்சனைகள் வந்து வேற மாதிரி, இன்னைக்கு அக்கா தங்கச்சிக்குள்ள பிரச்சனை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவங்களோட சண்டைகள் வந்து அது வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஸோ இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த சீதாவுக்கு, ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சிரு, கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் முத்து எதிர்பார்த்தாரு. அந்த கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் முத்து வந்து பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே நினைக்கல. இதுக்கு மேலே அந்த பிரச்சனை வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைச்சாரு. ஆனால் போகிற போக்க பார்த்தா, ஏன்னா இந்த விஷயம் வந்து முத்துக்கு தெரியுது. முத்துக்கிட்ட வந்து அருண்குமார் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சீதா கிட்ட அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சுன்னா முத்து கண்டிப்பாக சும்மாவே இருக்க மாட்டார். முத்து என்ன பண்ணுவார்னா அவர் தரப்புல போய் மறுபடியும் போய் சண்டை போடுவார். ஏன்டா டேய் உன்னை பாவம் பார்த்து காப்பாற்றணும் பார்த்தியா, எனக்கு இதுவும் வேணும் இதுக்கப்புறமும் வேணும் தான்டா, ஏன்னா நான் உன்னை அடிங்கடா அப்படின்னு சொல்லி அடிக்க விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிருந்திருக்கணும், அதுதான் நான் பண்ணேன், இருக்கிறதுலே பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உன்னை காப்பாற்றணும்னு நினச்சேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து போய் நிச்சயமாக சண்டை போடுவார். ஏன்னா அவர் பக்கம் நியாயம் இருக்குது, அருண்குமார் பக்கம் நியாயமே கிடையாது. ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்கன்னா அருண்குமார் எவ்வளோ ஒரு கேவலமான கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு எபிசோட் நமக்கு தெரிஞ்சிருச்சு அருண்குமார் திருந்திடுவான். சரி, அருண்குமார் பக்கம் கொஞ்சோண்டி நியாயம் இருந்தது, அவர் பக்கம் சுத்தமாக நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. அவர் பக்கம் கொஞ்சம் நியாயம் இருந்தது. ஸோ அதனால நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணோம். ஆனால் அதுக்காக இவர் பண்ணுற கேவலமான விஷயங்களுக்காக எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் அருண்குமார் என்ன செய்கிறாரு, எப்படி வந்து சீதா, ஏன்னா சீதா வந்து இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சீதா போய் கேட்பாங்க, எதுக்காக நீங்கள் இப்படி போய் சொன்னீங்க, மாமா அப்படி ஒரு விஷயத்த பண்ணவே இல்லை. ஏன்னா சீதாவுக்கு தெரியும் அருண்குமாரை பற்றி, சாரி முத்துவை பற்றி நல்லாவே தெரியும். அவரை சண்டை போடணும் அப்படின்னா நேரடியாக போய் சண்டை போடுவார். ஆள் வச்சு அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் முத்துக்கு என்றைக்குமே வந்தது கிடையாது, வரப்போகிறதும் கிடையாது. ஏன்னா அவரோட கேரக்டரே அப்படிதான். ஸோ அதனால மீனா இதுக்கப்புறம் வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல, சீதா இதுக்கப்புறம் போய் கேள்வி கேட்க போகிறாங்க அருண்குமார் கிட்ட, ஏன் இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்க, எதுக்காக நீங்கள் மாமா மேலே பழி சுமத்துறீங்க, உண்மையை சொல்லுங்க. ஏன்னா மாமா வந்து அப்படி செய்கிற ஆளே கிடையாது. மாமா வந்து ஒரு விஷயத்த வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சா ஆளை விட்டு செய்கிற ஆளே கிடையாது. அவருக்கு உங்களை அடிக்கணும்னு தோணுச்சுன்னா நேரடியாக வந்து அடிச்சுட்டு போயிடுவார். அதுக்காக ஆளை விட்டு அடிச்சு தான் உங்ககிட்ட வந்து நான் பெரிய ஆள் அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்ற அவசியம் மாமாவுக்கு எப்பயுமே கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க தெளிவாக சொல்கிறாங்க. அப்போது கூனி குறுக்கி போய் தான் அருண்குமார் நிற்கிறாரு. ஏன்னா உண்மையை சொன்னால் அவர் மாட்டிக்கிடுவார் இல்லையா, ஆமாம் நான் தான் செஞ்சேன், அவன் வந்து நம்ம வீட்டில் வந்து பெரிய ஆளாக இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருன்னா பார்த்தீங்க கண்டிப்பாக சொல்ல மாட்டார். அப்பயும் ஏதாவது பொய்யை தூக்கிட்டு வருவார். அதாவது நான் எதுக்காக அப்படி சொன்னேன் தெரியுமா, அவர் வந்து பாவம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கதை சொல்ல பார்ப்பாரு.
ஆனால் எவிடன்ஸ் வேணும். இவர் தான் இப்படி பண்ணலை, முத்து அப்படி பண்ணலை அப்படின்றதுக்கான ஒரு சரியான எவிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த தப்பை வந்து முத்து மேலே கிடையாது அப்படின்னு சொல்லி நிரூபிக்க முடியும். இல்லை அப்படின்னா முத்து மேலே அழகாக அருண்குமார் வந்து பழைய சுமத்திட்டு போய்கிட்டே இருப்பார். இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா அதற்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது. முத்து இப்போ உண்மையை கண்டுபிடிக்கணும். முத்து வந்து எவ்வளோ சீக்கிரமாக உண்மையை கண்டுபிடிக்கிறாரோ அவ்வளோ சீக்கிரமாக தான் நடக்கும் பிரச்சனை. ஏன்னா முத்து வந்து உண்மையை சொல்லணும். ஏன்னா முத்து வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பெருசாக வந்து எதுலேயுமே இன்வால்வ் ஆகலை, ரொம்ப ஒதுங்கி தான் இருக்கார். எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி தான் இருக்காரு. ஆனால் அவர் ஒதுங்கி இருந்தாலும் அந்த அருண்குமார் போட்டவன் அவரை வந்து பிரச்சனை இழுக்காமல் விடமாட்டான் போல இருக்குது. கண்டிப்பாக பிரச்சனை இழுத்தான் அப்படின்னா அது அவனுக்கு தான் கெடுதல். அவனை வந்து நிச்சயமாக வந்து சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. இவன் பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத இப்போ இல்லைனாலும் எப்போனாலும் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா முத்தோட கேரக்டர் என்ன, அவரோட குணம் என்ன அப்படின்னு சொல்லி எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவங்கக்கிட்ட ஒரு நாள் அவரை வந்து தப்பாக பேசிட்டாங்களாம், அதுக்காக இப்போ வரைக்கும் வன்மத்தை வச்சு பழி வாங்கிக்கிட்டு இருக்கான். சீக்கிரமே அருண்குமார் வந்து மாறணும். இல்லை அப்படின்னா அது அவனுக்கு தான் கெடுதல், அவனை மாற்றிடுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதுக்கப்புறம் முத்து என்ன செய்ய போகிறாரு, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வர போகிறாரு? ஏன்னா சீதாவுக்காகவும் யோசிப்பார், சீதா பாவம், சீதாக்கு எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம முத்து யோசிப்பார். ஏன்னா அவரோட கேரக்டர் அப்படி, அருண்குமார் மாதிரி கிடையாது. ஏன்னா அருண்குமாரோட கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவை எப்படியாவது இந்த குடும்பத்திலேருந்து பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கங்கணம் கட்டிட்டு ஒரு வன்மத்தோட சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் முத்துவுக்கு அப்படி நினைப்பே கிடையாது. அவரும் இருந்துட்டு போட்டு நம்மளும் இருந்துட்டு போவோம், அவருக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்களோ அந்த மரியாதை நம்ம கொடுத்தா போதும். இருந்தாலும் அவர் போலீஸ். ஏன்னா மீனா கிட்ட அதை தான் கடைசியாக சொல்லுவார், மீனா அவன் கிடக்கா மீனா, அவன் வந்து என்னை மதிக்கலைனாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, எனக்கு வந்து சீதா தான் முக்கியம், நான் சீதாவுக்காக தான் இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்குறேன், எனக்கு சீதா தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நம்ம அருண்குமார் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ சாரி, நம்ம முத்து வந்து மீனா கிட்ட தெளிவாக சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு புரியும் யார் தப்பு பண்ணுறா யார் சரி பண்ணுறா அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். சீக்கிரமே அடித்து நிப்பாட்டுவாங்க நம்ம மீனா. இவங்கெல்லாம் இதுதான் காரணம், இதுக்காக தான் உங்கள் கணவர் வந்து இப்படி சொன்னார், அவருக்கு வந்து இவரை வந்து சுத்தமாக பிடிக்கல, இவர் வந்து மறந்துட்டார். ஏன்னா முத்து வந்து உண்மையிலேயே மறந்துட்டாச்சு, ரைட்டு, நடந்ததெல்லாம் நடந்துட்டு போட்டோம், பிரச்சனை எதுக்கு புதுசாக வளர்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அருண்குமார் அப்படி செய்யாமல் எப்படா பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வன்மத்தோட தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் இதுக்கப்புறம் அருண்குமார் நினச்ச விஷயம் நடக்குதா? அப்படி அருண்குமார் வச்சு நினச்ச விஷயம் நடந்துச்சு அப்படின்னா முத்துவுக்கு அங்கே வேலையே இருக்காது. அருண்குமார் தான் ஹீரோவாக இருப்பான். ஏன்னா அவன் தான் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அதனால அருண்குமார் தான் இதுக்கப்புறம் ஹீரோவாக இருப்பான். அது நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா அருண்குமார் பண்ணுற தவறுகளுக்கு தண்டனை கிடைச்சி ஆகணும். அவன் வந்து இப்போதைக்கு வேணால் தப்பிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவன் எப்பயுமே தப்பிக்க முடியாது. இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் வசமாக சிக்குவான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாங்க என்ன செய்கிறான், எப்படி வந்து முத்து மேலே அடுத்த பழியை தூக்கி போட போகிறான். ஏன்னா ரெடியாக இருக்கான் முத்து வந்து எப்போ கேப் கிடைக்குமோ அப்போ முத்து மேலே பழியை தூக்கி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரெடியாக தெளிவாக பிளான் பண்ணி பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ பார்க்கலாங்க என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர போகிறான் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம் நம்ம முத்து என்ன செய்கிறாரு. ஏன்னா முத்து பக்கம் நியாயம் இருக்குது, அந்த ஒரு விஷயம் இருந்தால் போதாதான், நியாயம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம முத்து பக்கம் தான் நிற்கிது, மற்ற யார் பக்கமும் கிடையாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. முக்கியமாக அருண் பக்கம் உண்மை அப்படின்றது பெரிய ஒரு என்ன சொல்ல சொல்ல முடியாத ஒரு விஷயம் அப்படின்றத சொல்லலாம். அந்த அளவுக்கு கேவலமான ஆள் தான் அருண்குமார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.